ஹாய் பட்டூஸ், சென்னை ட்ரிப்பு போயிட்டு வந்தாச்சு. அங்கே என்னோட தங்கச்சி வீடு இருக்குது. அங்கே போனால் எப்பயுமே ரெண்டே நாள் தான் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குமா. அதனால் பீச்சுக்கு போவோம், மால் போவோம், வீட்டுக்கு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த டைம் என் ஹஸ்பண்டுக்கு ஃபோர் டேஸ் லீவ் இருந்ததுனால நான் சொல்லி தான் கூட்டிகிட்டு போனேன். சும்மா சும்மா பார்த்த இடத்தையே பார்க்காம என்னை வேறு எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னேன். ரைட்டு பாத்திரலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பண்ண ஒரு பிக்கஸ்ட் மிஸ்டேக் என்னென்னா அப்படின்னா டே டைமில் ட்ராவல் பண்ணோம். ஸோ அன்னைக்கு டே ஃபுல்லாக போயிடுச்சு. ஈவினிங் மட்டும் தான் டைம் இருந்ததுனால அன்னைக்கே வந்துட்டு நாங்கள் பீச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம். அடுத்த நாள் கம்பல்சரி நான் மகாபலிபுரம் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எதனால அப்படின்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் நான் வந்து ஸ்கூல் புக்கில் தான் பார்த்துருக்கேன் மகாபலிபுரத்தை. நேரில் ஒரு தடவை கூட நான் பார்த்ததே இல்லை. எப்பயுமே சென்னைக்கு போனால் இங்கேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணணும், த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணணும், அதனால அவ்வளோ தூரம் போகணுமா போகணுமான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. இந்த தடவை எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் மகாபலிபுரம் போயே ஆகணும்னு சொல்லி அடம் பிடிச்சதுனால என் ஹஸ்பண்ட் ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் போனோம். எனக்கும் சரி என் ஹஸ்பண்டுக்கும் சரி இந்த மாதிரி சிற்பம், கல்வெட்டு, இந்த பாலடைஞ்ச கோவில், நம்ம தமிழர்கள் கட்டின கோவில்கள்லாம் பார்க்கறதுனா ரொம்ப பிடிக்குமா. அதனாலே என்னவோ என் ஹஸ்பண்ட் ஓகே சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட நாங்கள் கண்டினியூவாக நடந்துகிட்டே இருந்திருப்போம். எவ்வளோ பிளேஸுன்றீங்க, எவ்வளோ சிற்பம் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இத்தனை நாள் நான் பார்க்கலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் ஆச்சு. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை நம்ம என்னமோ சொல்லிட்டு இருக்கோம். பட் ஆனால் அந்த லைன்ஸுக்கு வந்து நம்ம ஏற்றவங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அந்த காலத்தில் வாழ்ந்த தமிழர்களை தான் அப்படி நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியும். எவ்வளோ வந்து அவங்க கிட்ட ஸ்கில் இருந்திருக்கு, நம்மக்கிட்ட அந்த ஸ்கில்ல இருந்து ஒரு பர்சன்ட் கூட இல்லைங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப வந்து ஃபீல் ஆச்சு. அவ்வளோ அழகா வந்து சிற்பங்கள் எல்லாமே செதுக்கி வச்சிருந்தாங்க. இங்க மேக்சிமம் வந்து சிவன், பார்வதி, நந்தி இந்த மாதிரி சிற்பங்கள் அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் முதல்ல பார்த்த இடம் வந்து மகிஷாசுர மர்தினியோட அந்த கற்குகை மண்டபம். அங்கே போகிறப்ப அந்த கற்குகையில் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு பார்க்குறப்ப நல்லா விசிபிளாக தெரிஞ்சிச்சு மகிஷாசுர மர்தினியோட அந்த சிற்பம். லெஃப்ட் சைடில் வந்து பெருமாள் வந்து சயன கோலத்தில் இருந்தார். அந்த கற்குகையோட ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வந்து சங்கும் இன்னொரு பக்கம் சக்கரமும் வந்து வரைஞ்சிருந்தாங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிற ஸ்டெப்ஸ்லாம் நம்ம ஏறி போகிறப்ப அதுக்கு மேலே வந்து ஒரு கோவில் மாதிரி கட்டியிருக்காங்க. அதில் வந்து டோர் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்துச்சு. அதுக்குள்ளேயும் ஸ்டெப்ஸ் போகுது. அதுக்கு மேலே ஏறி போய் தான் விளக்கு ஏற்றி வைப்பாங்களாம் பெருசாக அந்த காலத்தில், பல்லவர் காலத்தில். அந்த விளக்குல இருந்து வரக்கூடிய ஒளியை பார்த்து தான் கப்பல்கள் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதன் முதலாக கட்டப்பட்ட கட்டுமான கோவில் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கலங்கரை விளக்கமாக வந்து பல்லவர் காலத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேரலாக சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் நம்ம இப்போ பார்க்குறோம்ல லைட் ஹவுஸ், அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த கம்பி மாதிரி கேட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்குள்ள ஆக்சுவலாக ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. அந்த ஸ்டெப்ஸை வீடியோ எடுக்கணுன்றதுக்காக கையை உள்ள விட்டு எடுத்துட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. உள்ளேருந்து ஏதாச்சும் வந்து நம்மளை பயமுறுத்திடுமோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வீடியோ எடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் என்னாச்சுன்னு கேட்டாரு. நான் சொன்னேன்னா இதுக்கு தான் தமிழ் சினிமா அதிகமாக பார்க்காதன்னு சொன்னா கேட்குறியா கேட்குறியான்னு சொல்லிட்டு இருந்தாரு. மாதிரி தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபன் பண்ணிட்டு அடுத்தடுத்த பிளேஸ் போயிட்டு இருந்தோம். ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் மேலே போனோம் அப்படின்னா நம்மளால லைட் ஹவுஸ் மேலே ஏறி கூட பார்க்க முடியும். வேற என்ன இடங்கள்லாம் நாங்கள் பார்த்தோம் அப்படின்றத நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல நான் சொல்கிறேன். பாய் பட்டூஸ்.